களியக்காவிளை அருகே காதலி பேசாததால் என்ஜினீயர் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள வன்னியூர் பகுதியைச் சேர்ந்தவர் அபீஷ், வயது இருபத்தெட்டு. இவர் என்ஜினீயரிங் முடித்துவிட்டு தனது வீட்டருகே இருசக்கர வாகன வாட்டர் சர்வீஸ் நிலையம் நடத்தி வந்தார். இவர் ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக காதலி, அபீஷிடம் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனால் அபீஷ் மனமுடைந்த நிலையில் காணப்பட்டார். சம்பவத்தன்று அபீஷ் திடீரென தனது அறைக்கு சென்று கதவை பூட்டியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த தாயார், ஜன்னல் வழியாக அறையின் உள்ளே பார்த்தபோது, அங்கு அபீஷ் தற்கொலை செய்து கொண்டுள்ளதை பார்த்து அதிர்ச்சியடைந்து கதறி அழுதபடி கூச்சலிட்டார். உடனே அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து கதவை உடைத்து உள்ளே சென்று அபீஷை மீட்டனர். பின்னர் அவரை குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள், அபீஷ் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.